Good morning all. வந்திருக்கும் ப்ரெஸ் பீப்புள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் ஃபர்ஸ்ட் படம் ஹெச் பிக்சர்ஸ் இணைந்து மாருதி ஃபிலிம்ஸ் மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் சார் அவரோட சேர்ந்து பண்ணியிருக்கிறேன். எனக்கு மிஸ்கின் அண்ணன் ஒரு குருநாதர் மாதிரி. 5 இயர்ஸாக மிஸ்கின் அண்ட் ஆதித்யா இந்த சப்ஜெக்ட் சொல்லும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி, இப்போ இந்த சப்ஜெக்டை ஒரு த்ரில்லிங்காகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தவொடனே மிஸ்கின் அண்ணன் எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து எண்டு வர சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ப்ரொடியூசரை வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தாங்க. அண்ணனுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெக்ஸ்ட் அவரோட பிரதர் ஆதித்யா, இந்த படம் ஃபர்ஸ்ட்ல இருந்து எண்டு வர ஒரு ப்ரொடியூசருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு பட்ஜெட்டை வந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக ப்ரொடியூசரை வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணாப்புல. தம்பிக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நெக்ஸ்ட் நல்ல சக்ஸஸ்ஃபுல் மூவி எடுக்கணும் அண்ணனோட இணைந்து. நெக்ஸ்ட் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஃபர்தராக லாங் டைமாக நெக்ஸ்ட் மூவி இந்த கம்மிங் சூன் விரைவில் அண்ணன் ஆசீர்வாதத்தோடு அடுத்த மூவி பண்ணுறதுக்கும் நாங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் டே சார், ஆக்சுவலாக எனக்கு என்ன பேசுனதுன்னு தெரியல. I am little bit nervous also. என்ன சொல்லலாம்னா, ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல டிசிப்ளின், ஒரு செய்கிற தொழிலை நேசிக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். ஒரு மிஷ்கின் சார்லேருந்து கற்றுக்கிட்டேன். உண்மையாக மிஷ்கின் சார்லேருந்து நான் என்ன ஒரு விஷயம் வாட்ச் பண்ணி கற்றுக்கிட்டுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அடுத்தவங்களை அப்படியே லவ் பண்ணுவார். அப்படி ஜஸ்ட் நான் 16 வருஷம் சாரோட ட்ராவல் பண்ணும்போது எப்படி அடுத்தவங்க அவரை மாதிரி பிறரை நேசிப்பார் அவர். அவ்வளோ ஒரு கைண்டாக என்னை பார்த்துட்டு என்ன இந்த ரேஞ்சுக்கு உயர்த்தினதுக்கு எங்கள் மிஷ்கின் சார் ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் ராதாகிருஷ்ணன் சார் நிறைய தைரியத்தை கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ பண்ணுடா பார்த்துக்கலாம் அப்படிம்பாரு. ஸோ என்னுடைய மிகப்பெரிய பலம் ராதாகிருஷ்ணன் சார்னு சொல்லுவேன் நான் ஆக்சுவலாக. நெக்ஸ்ட்டாக எல்லாத்தையும் மீறி ஹரி சார், அவர் சொல்கிறதுக்கு வேர்டே கிடையாது. ஆனால் ஒரு விஷயம்னா ஹரி சார் இல்லைன்னா அந்த அளவுக்கு நாங்கள் லாஸ்ட் வரைக்கும் இந்த படத்தை வச்சுக்கிறோம் வச்சுக்க முடியும்.
I would like to thank my producers for making this film. ரொம்ப ஆனஸ்டான ஒரு ஃபிலிம் இது. கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். And I would like to thank my actors as well, and thank you all.
நன்றி. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் மகாபலிபுரம் ஒரு அழகான வீடு, கடற்கரை சாலையின் அந்தப்புற அழகு என்று நிழலும் நிச்சமும் தெரியாமல் தன் கலை திறமையில் அழகான வடிவமைத்து கொடுத்த ஆண்டனி மரியா ஆர்ட் டைரக்டர் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் எனக்கு வந்திருக்க எல்லாருக்குமே ஒரு வணக்கம். ஃபர்ஸ்ட்டு என்னை ஒரு ஆர்ட் டைரக்டராக ஃபர்ஸ்ட்டு இதில் மெயினாக கொண்டு போகிறதுக்கு மெயின் ஒரு வழியாக இருந்த ஒரு மிஸ்கின் சார். ஏன்னா அவரோட சைன் தான் ஃபர்ஸ்ட்டு எனக்கு போட்டு எனக்கு அந்த உள்ளே வர்றதுக்கான ஒரு வே இருந்தது. அடுத்து வந்து நான் ஆத்யா சாருக்கு வந்து ரொம்ப thanks பண்ணுறேன். Because என்னை பிலீவ் பண்ணி எனக்கு இந்த மூவி கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த படத்துக்கு என்ன பலமாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி என்னோட ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க் எல்லாமே வந்து அது கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் அவருக்கும் என்னோட thanks சொல்லிக்கிறேன், என்னை பிலீவ் பண்ணி கொடுத்ததுக்கு. மெயினாக இந்த படம் வந்து ஒரு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது இருக்காது, அதை விட ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஒர்க் இதில் இருக்குது. ஸோ
நம்ம பேர் எழுதி பண்ற மாதிரி நம்ம நடிக்கிற ஒவ்வொரு கேரக்டர்லையும் ஒவ்வொரு நம்ம பண்ற ஒரு ஆர்ட் பீஸ்லையும் நம்ம பேர் இருந்தால் மட்டும்தான் அது நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து ஒரு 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 100% ஒரு உண்மை. ஒரு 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 சின்ன ஒரு 3 இன்சிடென்ட்ல எப்படி எனக்கு இது வந்ததுன்னு சொல்றேன். மூணுமே வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த சொன்னீங்களா அரிசி அதுக்கு போட்ட ஒரு விதை மாதிரி. நான் ஒரு படம் இனிதிந்து நடிச்சு முடிச்சுட்டு ஒரு படம் ஹீரோவா கமிட் ஆகி முத நாள் பூஜை. அந்த பூஜைக்கு வந்து மிஷ்கின் சார் தான் கெஸ்டா வர்றாரு. ஷூட்டிங் ஆரம்பிக்கிற முத நாள் எனக்கு ஒரு பொக்கெல்லாம் கொடுத்துட்டு பக்கத்துல உட்காந்துட்டு இருக்காரு. நான் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, அதாவது இம்ப்ரெசிவா பேசணும் அப்படின்றத நான் சைலண்டா உட்காந்துருக்கேன். சாரும் சைலண்டா உட்காந்துட்டு இருக்காரு. சார் சொன்னாரு, நீ இங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னா அதுக்கு நீ மட்டும் காரணம் கிடையாது, பல தலைமுறையா அவங்க பண்ண ஒரு புண்ணியமும் அதனுடைய ஒரு ஒரு செயின் எஃபெக்டும் தான் இங்க வந்திருக்கேன். ஸோ உன்னால நினைச்ச கர்வமா இருக்காது, வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் அது வந்து கிடையாது அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அந்த படத்துல இருந்து 2 நாள் என்ன தூக்கிட்டாங்க. வேற ஒரு மார்க்கெட் இருக்கிற ஒரு ஹீரோ வச்சு பண்றாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை அப்படியே கடந்து போகுது. அப்புறம் எப்படியாவது சார் படத்துல நடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க கிரிக்கெட்லாம் விளையாடுவாங்க. முகமூடி படம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் கிரிக்கெட் விளையாடுற போய் கூட விளையாடி இருக்கேன். திருப்பி எல்லாருக்குமே விளையாட எல்லாருமே வந்து ஒரு ஆஃபீஸ் கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாம் சாப்பிட்டு தான் போவோம். அப்போ ஒரு 2 தடவை தான் போயிருந்தேன். அப்போ ஆதித்யா சார் வந்து அங்க அசிஸ்டன்ட், அவர் வந்து தம்பின்றதுலாம் எனக்கு தெரியாது, அங்க ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரா மட்டுமே தான் இருந்தார் அவரு. என் பக்கத்துல உட்காந்து நாங்க ரொம்ப நேரம் பேசினோம். அப்படிங்களா, என்ன என்ன தியேட்டர்லாம் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டாரு. அந்த மாதிரி ஆரம்பிச்ச ஒரு விஷயம் தான் இன்னைக்கு இந்த படம் வரைக்கும் வந்திருக்கு. Thank you sir. நான் ஆக்சுவலி ஊர் விட்டு போய் ஹைதராபாத்ல தெலுங்குல ஓகே இது இன்னொரு லைஃப் என்ன இது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறப்போ இந்த கேரக்டர் நீ கரெக்டா இருப்ப அப்படின்னு கூப்பிட்டு திருப்பி இங்கே நிக்க வச்சு மறுபடியும் படம் பண்ண வச்சதுக்கு thank you so much. I am just so privileged and happy to be here. டெவில்ன்ற படம் கண்டிப்பா ஒரு ஒரு முக்கியமான படமா இருக்கும் நான் நம்புறேன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
கடந்த ஒரு லைஃப்ல மிக முக்கியமான மனிதர்கள் அப்படின்னா மாதா பிதா குரு தெய்வம் அதெல்லாம் சொல்லுவாங்க. நான் ரெண்டு விஷயம் ரொம்ப மதிக்கிறேன். சினிமா ரொம்ப பேஷனேட்டடாக அதை வந்து பார்க்கறதுக்கு கற்றுக் கொடுத்தவர் வந்து என்னுடைய குருநாதர் மிஷ்கின் சார். அதை சிறப்பாக கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கறது வந்து பத்திரிகையாளர்கள். ஸோ நீங்கள்லாம் என்னுடைய ஃபேமிலி. டெவில், ஏன்னா சவரக்கத்தின்னு ஒரு படத்தை வந்து இன்றைக்கும் சவரக்கத்தியோடைய டைரக்டர் அப்படின்னு ஒரு ஒரு பெருமையாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து பத்திரிகையாளர்கள் தான். ரொம்ப நன்றி எனக்கு. இந்த டெவில் படம் வந்து ஆஃப்டர் சவரகத்திக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த படம் பண்ணுறேன். சவரகத்திக்கு அப்புறம் ஒரு ஒரு அதுக்கப்புறம் வந்து ஃபைனான்ஷியலாக நிறையா இது எனக்கு வந்து மிஷ்கின் அண்ணா எனக்கு எப்பயுமே என்னோட குருநாதர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவரோட படங்கள்ல நான் போய் வேலை செய்வேன். அவர் படம் இல்லைன்னா வேற யாருக்கிட்ட போய் வேலை செய்வேன். ஸோ வேலை செஞ்சுட்டு இருக்கணும், சினிமாவில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் என்னுடைய இது. வேற தொழில் எனக்கு தெரியாது, எனக்கு பிடிக்கவும் இல்லை வேற தொழிலில் போகிறதுக்கு. ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் அந்த டெவில் படத்தை நான் ஆரம்பித்தேன். இந்த குவாரண்டைன் டைமில் வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஒரு வீட்டுக்குள்ளேயே வந்து எல்லாரையும் வந்து அந்த நோய் பூட்டி வச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு சிறைவாசம் மாதிரி தான் எல்லாருமே இருந்தோம். ஸோ அப்போ நிறைய புத்தகங்கள் படிக்கிறதுக்கு எனக்கு வந்து இருந்தது. ஸோ அப்போ எனக்கு வந்து ஒரு அடுத்த படம் என்ன பண்ணலான்ற ஒரு இது, ஒரு மர்டர் மிஸ்ட்ரி பண்ணலாம், ஒரு ரூம் மர்டர் மிஸ்ட்ரி பண்ணலாம் அப்படின்ற எனக்கு ஒரு இது. அது வேற ஒரு புக்கு எனக்கு வந்து பெனுரமா அப்படின்ற ஒரு புக்கு வந்து அது எனக்கு வந்து ஒரு ஒரு ஊக்கம் கொடுத்தது. எனக்கு அந்த புக்கு வந்து மிஷ்கின் சார் தான் எனக்கு வாங்கி தந்தார் லேண்ட்மார்க்கில். ஸோ அந்த புக்கு படித்தோன்னா எனக்கு ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு மர்டர் நடக்குது, அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா அது ஒரு ஃபிக்ஷன். அது அது ரொம்ப அருமையாக இருக்கும். அது ஒரு சீட் எஜ்ஜில் எப்பயுமே, ஏன்னா த்ரில்லர் வந்து எப்பயுமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், அது அட்ராக்ட் பண்ணும். ஸோ அப்போ வந்து டெவில் நம்ம இந்த படம் அதை இப்போ அந்த படம் கொஞ்சம் ஒரு அந்நியமாக இருந்தது. சரி ஓகே வேற என்ன நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தேடுதலை அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக வந்து தேவி பாரதியுடைய கதையை நான் வந்து ஒளிக்கு பிறகு இருளுக்கு அப்பால்னு ஒரு கதையை படித்தேன். அவர் இப்போ வந்து 2024 வந்து சாகித்ய அகாடமி அவர் விருது வழங்குறாங்க. அவர் மிகப்பெரிய ஒரு ரைட்டர். அந்த புக்கெல்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்போ அவர் என்ன சொல்ல வராரு, இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வராரு, ஏன்னா ஒரு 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 ஆர்டிஸ்ட் எனி கலைஞர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சமூகத்தை வந்து மேம்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, சிந்திக்க வச்சிருவாங்க சமூகத்தை. ஸோ அப்போ வந்து தேவிபாரதியோட புக்கு வந்து என்னை வந்து கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க வச்சுது. ஏன்னா ஆழமாக சிந்திக்க வச்சதுக்கு ரீசன் வந்து என்னன்னா, குவாரண்டைன் டைம், எங்கேயுமே போக முடியாது, அடுத்த வேலைகள் என்னென்னு சிந்திக்க தெரியாது, நீ வீட்டில் தான் கிடக்கணும். பாட்டில் இருந்தால் பாட்டில் அடிக்கலாம், சாரி, இல்லைன்னா வந்து புத்தகம் படிக்கலாம். ஸோ இதை தான் பண்ண முடியும். அப்போ எனக்கு வந்து அதில் ஒரு கதை வந்து ரொம்ப அருமையாக கிடச்சிது, ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்புறம் கிட்டத்தட்ட அது வந்து ஒரு வருஷம் அப்படியே மனசுக்குள்ள அப்படியே ஓட்டிக்கிட்டே இருந்தேன். ஓட்டிக்கிட்டே இருக்கும்போது அப்போ திடீர்னு ஒரு நாள் வந்து ஞானசேகர் ஒரு நாள் ஃபோன் பண்ணி, என்ன சார் ஏதாவது படம் கிடம் பண்ணலாமா, கதை கதை வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க ஒரு கதை வச்சிருக்கேன், பேர் என்ன அப்படின்னு. டெவில். அட்டகாசம் சார், ஹிட்டு சார் படம் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏதோ ஒரு இது பண்ணும்போது அதுக்கப்புறம் ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி அவர்கிட்ட காமிச்சேன். என்ன சார் கதை? இல்லைங்க கதை சொல்கிறேங்க, இந்த கதையை சொன்னால் உங்களுக்கு தெரியாது, அதுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் மிஷ்கின் சார் கிட்ட சொன்னேன், என்னடா அடுத்து பண்ண போறேன்னா, என்ன இந்த மாதிரி தேவி பருடைய கதையை பண்ண போனா தப்பிச்சிட்டேன் நான் வந்து. ஸோ அவர் புத்தகம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஸோ என்ன லைனுன்னு சொன்னார், லைனை இது பண்ணார். ஸோ அப்படிதான் அந்த டெவில் வந்து உருவாச்சு. அதுக்கப்புறம் அதோடைய கருவை மட்டும் எடுத்துட்டு கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே வடிவத்தில் நாங்கள் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஹெல்ப்பாக இருந்தவர் மணி சார், எம்கே மணி வந்து ஒரு மிஷ்கின் சார் தான் சொல்லிவிட்டார், கொஞ்சம் போய் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து கொஞ்சம் நிறைய ஒர்க்லாம் நாங்கள் வந்து பண்ணோம். என்னுடைய அசிஸ்டன்ட்ஸ் கிருஷ்ணா, பாலா அவங்கெல்லாம் வந்து கூட இருந்தாங்க. ஸோ இந்த கதை எப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதோடைய டெத்து இன்னும் போக போக இன்னும் ரொம்ப நல்ல நல்ல கதையாக மாறுறதுக்கு நல்ல டைம் இருந்தது அதுக்கு. ஸோ மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து மிஷ்கின் சார் கிட்ட இருந்து இவ்வளோ நாள் வந்து கற்றுக்கிட்ட ஒரு இது என்னன்னா, ஒரு சினிமா என்ன ஒரு மனிதனை பண்ணுது. இப்போ கேளடி கண்மணில வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா இறந்து போயிடுவாங்க, அப்பா அந்த குழந்தைய வச்சு வளர்த்துக்கிட்டே இருப்பாரு. அந்த அம்மா எப்பயுமே அம்மாவை கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த அம்மாவுடைய காத்து வந்து ஒரு தலகாணிக்குள்ள இருக்கும். திடீர்னு ஒரு அம்மா வருவாங்க, ஒரு டீச்சர் உள்ள வந்து அவரோட பழகி என்ன பண்ணுவாங்க, காத்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலகாணியோடைய காத்து பிடுங்கிடுவாங்க. அது தாங்க முடியாது அந்த குழந்தைக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமானது வந்து நந்தலாலா. ஒரு மனப்பிறழ்வு இருக்கிறவன் ஒரு குழந்தைய கூட்டிட்டு எங்கேயோ ஊருக்கு தாண்டி போய்கிட்டே இருப்பான். எதுக்கு போறான்னா, இந்த குழந்தை வந்து அவங்க அம்மாவை பார்க்கணுன்ற ஒரு ஆசை.
ஒரு கரெக்டாக ஒரு மிட் பாயிண்ட்ல வந்து அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சிருவாங்கன்ற ஒரு ஆடியன்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். பட் உள்ளே போனோன்னு அந்த அம்மா என்ன சொல்லும், தயவு செஞ்சு இந்த குழந்தைய என்கிட்ட காமிச்சிடாத, இந்த குழந்தைய எங்கேயாவது விட்டு போயிடு அப்படின்னு. அந்த மனப்பிறழ்வு அடைஞ்ச ஒரு ஆளு இவன் என்ன பண்ண போறான்ற ஒரு அறை அறையும் அந்த அம்மாவை. நான் மனப்பிறழ்வாவே இருந்துடுறேன், இந்த மாதிரி ஒரு மக்களை பார்க்கறதுக்கு நான் வந்து செத்தே போகலாம், இல்லைன்னா வந்து அப்படியே நான் ஆஸ்பத்திரிக்கே திரும்பி போயிடலான்ற ஒரு இது. அப்புறம் மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஃபாசில் சாரோட படம் பூவே பூச்சூடவால ஒரு பாட்டி மனப்பிறழ்வு அடைஞ்சு என்னை விட்டு தனியா போயிட்டாங்க, இவ்வளோ பெரிய வீட்டில் அனாதையா நான் கிடக்குறேன். ஆனா அந்த பெல்லை வந்து நான் வந்து எப்பயாவது நான் வச்சுட்டு இருப்பேன். அங்க இருக்கிற சின்ன பசங்கெல்லாம் வந்து பெல்லை அடிச்சு அடிச்சு அந்த பாட்டியை வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒருத்தன் கேட்பேன், ஏங்க அந்த பெல்லை பிடிங்கி வீட்டில தான் வைக்கலாமே, எதுக்கு? இல்ல இல்ல, அந்த பெல்லு ஒரு இதுக்காக வச்சிருக்கேன், எப்பயாவது யாராவது என்னுடைய சொந்தக்காரங்க வந்து அடிப்பாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க வந்து அடிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை அந்த பாட்டிக்கு இருக்கும். ஒரு நாள் வந்து அவங்க பேத்தி வந்து அடிச்சிரும். வாழ்க்கையில இருக்கிற எல்லா சுகமும் அந்த பாட்டிக்கு கிடைக்கும். ஆனா போகும்போது அந்த பாட்டியோட வந்து இருக்கிற அந்த பெண்ணு ஒரு நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிடுவா, அவ இறக்கப்படுவான்ற ஒரு இது அவ பாட்டிக்கு தெரிஞ்சிடும், ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சு ரொம்ப அப்படியே ததுமுவாங்க அந்த இடத்துல. ஆஸ்பத்திரிக்கும் தூக்கிட்டு போயிடுவாங்க அந்த பெண்ணை, மயக்கம் பாலில் மயக்கம் கொடுத்து அந்த அந்த பாப்பாவை கூட்டு போயிடுவாங்க. அந்த பாட்டி வந்து அந்த படம் முடியும் போது அந்த பெல்லை எடுத்து மறுபடியும் மாட்டுவாங்க, அந்த படம் முடியும். ஸோ ஒரு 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 இயக்குனராக சரி, ஒரு கதையாசிரியராக இருந்தாலும் சரி, ஒரு கவிதை இது என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு ஊக்கம். கண்டிப்பா அந்த படம் நீ வந்து அந்த படத்தை பார்த்து முடிச்ச உடனே உனக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வரணும். அது ஒரு புத்தகமா இருந்தாலும் சரி, ஒரு மியூசிக்கா இருந்தாலும் சரி, ஒரு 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 மிக முக்கியமான ஒன்றை எலவேட் பண்ணிடும். அது அது வந்து ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். இதுதான் நான் வந்து மிஷ்கின் சார் கிட்ட இருந்து நான் கத்துக்கினது. அதாவது எங்க அண்ணன் கிட்ட நான் எதுவுமே கத்துனது இல்லை, பட் ஆனா என்னுடைய குருநாதர் கிட்ட இருந்து நான் நிறைய இந்த விஷயங்களை நான் கத்துக்கிட்டேன். இந்த டெவில் படம் வந்து கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு உங்களை வந்து அந்த படம் முடிஞ்ச உடனே ஒரு எலவேட் பண்ணுன்றத எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை உள்ளதான் சார் வந்து மியூசிக் போட்டிருக்காரு. ரொம்ப அருமையா. எனக்கு இளையராஜா சாரோட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. அது என்னால் அதை பண்ண முடியல. அந்த அந்த இதை தீர்த்தவர் வந்து மிஷ்கின் சார் தான். அப்புறம் மிக முக்கியமானது வந்து என்னுடைய producers Radhakrishnan sir, Hari sir. ஏன்னா இந்த மாதிரி படங்கள், நல்ல படங்கள் இதெல்லாம் இது பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரொடியூசர்ஸ் தேவை. அது என்ன புரிஞ்சுக்கிட்ட ஹரி சாருக்கு ரொம்ப நன்றி. மிக முக்கியமானவர் வந்து நம்ம என்னுடைய நண்பர் ஞானசேகர். அப்புறம் இது இந்த படம் வந்து நடக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு பர்சன் வந்து என்னன்னா நம்ம ஸ்ரீகாந்த் அண்ணா. ரொம்ப நன்றி, நன்றி அண்ணா. அப்புறம் என்னுடைய கேமராமேன் பற்றி சொல்லணும். ரொம்ப ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. நீங்கள் படம் பாருங்க, அவருடைய ஒர்க் நல்லா தெரியும்.
பூர்ணாவுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா பூர்ணா வந்து கிட்டத்தட்ட எல்லா படங்கள்லையும் பூர்ணா இருக்கிறாங்க. ஏன்னா இந்த படம் வந்து எனக்கு எப்படி வரணும் அப்படின்னா ஒரு மௌனராகம் அந்த மாதிரி ஒரு டச்சில் எனக்கு அந்த ஒரு ஃபீல்டில் இருக்கணும்னு எனக்கு ஒரு ரொம்ப ஆசை. அந்த அதில் ரேவதி ஒரு இது இருப்பாங்க, அந்த ஃபீல்டில் எனக்கு நடிக்கணும் அப்படின்ற ஒரு இது. அதனால தான் அதை எனக்கு எழுதும் போதே பூர்ணா வந்துட்டாங்க. எனக்கு ஒரு ஸ்கார்சி வந்து எப்படி தேர்ந்தெடுப்பாரோ, ராபர்ட் டினீரோவும் ஜோ பெசியும் எப்பயுமே நடிப்பாங்க அவங்க படத்தில். அது என்னவா இருந்தால் ஒரு சின்ன சீனாக இருந்தாலும் நடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நடிப்பு பேய் அவங்க.